திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.
திருப்பூர் மாநகரில் ஊடக உறவுகளை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவருக்கும் இனிய பொன்மாலை பொழுது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பூர் மாநகரில இந்து, முஸ்லிம் உள்ளிட்ட பல்வேறு சமூகங்களை சார்ந்த தலைவர்களும் ஒன்று சேர்ந்து பங்கேற்ற மீலாது சமூக நல்லிணக்க பொதுக்கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்றது. இதுல எல்லா தலைவர்களும் ஒருங்கிணைந்து கைகளை உயர்த்தி இணைத்து இந்த மண்ணிலே சமூக நல்லிணக்கம் தழைத்தோங்க வேண்டும் என்ற உறுதியை நாங்கள் எடுத்துக்கொண்டோம். திருப்பூரில் அமைதியும் ஒற்றுமையும் வலிமைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் இதற்கான அனைத்து நிகழ்வுகளும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தின் வழியாக நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் நமது இந்திய நாட்டின் மீது விதித்த ஐம்பது சதவீத வரியின் காரணமாக திருப்பூர் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பதிமூணு சதவீத வரி இருந்தது. மொத்தம் அறுபத்தி மூன்று சதவீத வரியை சுமக்க வேண்டிய நிலைக்கு நம்முடைய நாடு தள்ளப்பட்டிருக்கிறது. திருப்பூர், ஆம்பூர், கோவை, கரூர் உள்ளிட்ட இந்த மேற்கு மண்டலத்தை சேர்ந்த பகுதிகளும் இதர நகரங்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவுக்காக கிறிஸ்துமஸை முன்னிட்டு தயாரித்து வைத்த ஆயத்த ஆடைகள் தற்போது ஏற்றுமதி செய்ய முடியாத நிலையிலும் அதை வேறு நாடுகளிலே வர்த்தகம் செய்ய முடியாத நிலையிலும் இருக்கிற காரணத்தினால திருப்பூரை சேர்ந்த பனியன் தொழிலதிபர்களும் அதை சார்ந்தவர்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சுமார் ஆயிரத்தி ஐநூறு முதல் ரெண்டாயிரம் கோடி வரையிலான உற்பத்தி இதனால் தேக்கமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனை ஒன்றிய அரசு கவனத்தில் எடுத்து இந்த உற்பத்தி பொருள்களையும் இனிவரும் காலங்களில் உற்பத்தி செய்யக்கூடிய திருப்பூரில் உற்பத்தி செய்யக்கூடிய ஆயத்த ஆடை உள்ளிட்ட பொருள்களையும் புதிய நாடுகளில் விற்பனை செய்வதற்கு புதிய சந்தைகளை உருவாக்குவதற்கு ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த அமெரிக்க அரசு தந்த நெருக்கடியின் காரணமாக பல தொழில் நிறுவனங்கள் பல வகையிலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில வங்கிகளிலே கடன் பெற்று நிறைய தொழில் நிறுவனங்கள் வர்த்தகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில வங்கிகள் இவர்களுக்கு நெருக்கடி கொடுக்காமல் இந்த சூழ்நிலையை புரிந்து கொள்ளும் வகையில வங்கிகளுக்கு உரிய அறிவுரைகளை அரசு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக பெருமளவில தொழிலாளர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். திருப்பூரில பனிரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான தொழிலாளர்கள் பணிபுரிகிறார்கள். இந்த நிலையில வேலையிழப்புக்கு ஆளாகக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஒன்றிய அரசு அடுத்த ஓராண்டு காலத்திற்கு உதவி தொகைகளை வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். பனியன் உற்பத்தி தொழிலதிபர்கள் ஒரு கோரிக்கையை என்னிடம் சொன்னார்கள். ஏற்றுமதி தொழிலுக்கு கிடைக்கக்கூடிய ஊக்கத்தொகை இரண்டரை சதவீதம் மட்டுமே வழங்கப்படுகிறது. இப்போதைய புதிய சூழலை கருத்திலே கொண்டு இந்த டிராபேக் அமௌண்ட் இல்லையா, அதை பத்து சதவீதமாக கொடுப்பதற்கு ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது ஆஹ் விஜய் அவர்கள் ஏற்கனவே பல நடிகர்கள் அரசியல் களத்தில் வந்தது போல் பொது வருகை தந்திருக்கிறார். தற்போது தென்னிந்தியாவிலே அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகராகவும் இருக்கிறார். அவருடைய மாநாடுகளுக்கு பிரச்சாரங்களுக்கு கூட்டம் வருவது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அந்த மக்களை அவர் ஜனநாயகப்படுத்தி அரசியல் மயப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அரசியல்ல வந்து இன்னாரு வரணும் இன்னார் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய உரிமை யாருக்குமே இல்லை. அவர் அந்த துறையிலிருந்து வந்திருக்கிறாரு, அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. தன்னை நோக்கி வரக்கூடிய மக்களை ஜனநாயகப்படுத்தி அரசியல் படுத்தி களம் காண வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். இவருடைய வருகையினால யாருக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற ஒரு கேள்வி பரவலாக இருக்கிறது. ஆஹ் அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய தலைவராக இருந்த பொழுது ஒரு பெரும் கவன குவிப்பை ஏற்படுத்தார் என்பதை மறுக்க முடியாது. இப்போது அவர் பாஜகவுடைய தலைவராக இல்லை. அண்ணாமலையை நம்பி வந்த ஒரு பெரும் கூட்டம் இப்பொழுது விஜய் அவர்களின் பக்கம் திரும்பி இருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போன்று சாதி சமூக அரசியலை மையப்படுத்தி பல அரசியல் கட்சிகள் இயங்குகின்றன. அது தவறு என்று சொல்ல முடியாது. அந்த கட்சிகளுடைய ஆதரவாளர்களையும் அவர் ஈர்க்கக்கூடும். அதே போன்று முதல் தலைமுறை வாக்காளர்கள், இப்போ முதல் முதல்ல பதினெட்டு வயசாகி ஓட்டு போட போறாங்க இல்லையா, அவங்க அந்த இருபது இருபத்தஞ்சு வயசு உள்ளவங்களுக்கு மத்தியில அவர் ஒரு தாக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஆனா இதெல்லாம் ஆஹ் வாக்குகளாக மாறுமா என்று தெரியவில்லை. தற்போது அதிமுகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உள்குழப்பங்கள் காரணமாக அந்த கட்சியின் மீதான ஆஹ் பார்வை மக்களிடமிருந்து திரும்பி இருக்கிறது. இந்த நேரத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதன் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் இயல்பாக அதிமுக கூட்டணி தான் ஆதரிப்பாங்க. ஆனா இப்போது அவர்கள் விஜயை ஆதரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. சோ இந்த வாக்குகள் எல்லாம் சிதறும் என்ற நிலைதான் இருக்கிறது. திமுக ஒரு கொள்கை ரீதியான அரசியலை முன்னெடுக்கிறது, கம்யூனிஸ்டுகள் ஒரு கொள்கை ரீதியான அரசியலை முன்னெடுக்கிறார்கள், பாசிச எதிர்ப்பு என்ற அடிப்படையில காங்கிரசும் கொள்கை ரீதியான அரசியலை முன்னெடுக்கிறது. அப்ப அந்த கொள்கை ரீதியான கட்சிகள் இணைந்திருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு விஜயால் பாதிப்பு வராது என்பதுதான் என்னுடைய பார்வை. கருத்தில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு அரசியல் தெளிவு இருக்கிறது, ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கிறது. இது வேறு எங்கோ ஒரு கோளாறு நடந்திருக்கிறது. இது இந்தியா கூட்டணி ஆஹ் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஏன்னா இந்தியா கூட்டணி மீது ஒரு நம்பிக்கை நாடு முழுக்க ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக தேர்தல் ஆணையத்துடைய மிக மோசமான தில்லு முள்ளுகளுக்கு எதிராக இந்தியா கூட்டணி தான் மிக அற்புதமாக செயலாற்றி கொண்டிருக்கிறது. குறிப்பாக பீகாரில ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் இந்தியா கூட்டணியின் மீதான கவன ஈர்ப்பை, நம்பிக்கையை காட்டுகிறது. இந்த நேரத்தில் இப்படி வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த கட்சியை கூட்டணியை சேர்ந்தவர்கள் மாறி வாக்களித்திருக்கிறார் என்பது அதிர்ச்சிகரமானது. அது பற்றி அந்த கூட்டணி கட்சியில் எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து பேசணும். ஆனா இதுல நிச்சயமாக தமிழ்நாட்டை சேர்ந்தவருடைய வாக்குகள் திசை மாறி இருக்காது என்று நான் உறுதியாக நான் நம்புகின்றேன்.
அதாவது அதிமுகவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அந்த கட்சியுடைய உள் விவகாரம். ஆனால் ஒரு நல்ல அடிப்படையில நம்மை போன்றவர்கள் அதிமுக என்ற ஒரு திராவிட கட்சி அழிந்துவிடக் கூடாது என்ற கவலை இருக்கிறது. ஏன்னா எங்களுடைய பார்வை மனிதநேய ஜனநாயக கட்சி நிலைப்பாடு என்னன்னா, திமுக தலைமையிலான கூட்டணி ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும், அதற்கு மாற்றான எதிர்கட்சியாக அதிமுக அந்த கூட்டணி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆனா அதிமுகங்கிற கட்சியே அடித்து உடைத்து சின்ன பின்னப்படுத்தப்பட வேண்டும் என்ற நோக்கோடு ஒரு வட இந்திய தீய சக்திகள் திரைமறைவிலும் நேரடியாகவும் திட்டம் போடுகிறார்கள். இதை எல்லா மக்களும் ஏத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இதான் உண்மைன்னு சொன்னாங்க. அதிமுக தொண்டர்கள்ட்ட மைக் ஆஃப் பண்ணிட்டு பிக்கிறாங்க, அவங்களும் இதை தான் சொல்றாங்க. வெளிப்படையா சொன்னா பிஜேபி தான் எங்க கட்சியில குழப்பம் பண்ணுங்கிற சொல்றாங்களா இல்லையா? உங்க மனசாட்சிக்கே தெரியும். உரையாடல் இப்படி நடக்குதா இல்லையா? அப்ப நாம என்ன நினைக்கிறோம்னு சொன்னோம்னா, ஏற்கனவே பிஜேபி ஒரு முழக்கத்தை முன் வச்சுச்சு, கலகங்கள் இல்லாத தமிழ்நாடு, கவலைகள் இல்லாத தமிழ்நாடு ஒரு முழக்கத்தை வச்சாங்க. அந்த அடிப்படையில முதல்ல அதிமுகவை அழிக்கணும், அப்பதான் பிஜேபியை வளர்க்க முடியும். அதிமுக எப்படி அழிப்பது? உரையாடி உறவாடி அழிப்பது. இவங்க தான் இவங்களுடைய வசதிக்காக அதிமுக தலைவர்கள் எல்லாம் பிரித்து அனுப்புனாங்க, அந்த கட்சியை சின்னாபின்னப்படுத்தினாங்க. இப்ப இவருடைய நன்மைக்காகவே அதை சேர்க்க முனைகிறார்கள். இதுல நமக்கு என்ன வேதனையா இருக்குன்னு சொன்னோம்னா, செங்கோட்டையன் திடீர்னு கிளர்ச்சி குரல் எழுப்புகிறார். அவர் யார்கிட்ட எழுப்பணும்? அதிமுக தலைமையகத்துல போய் உட்கார்ந்து அந்த பிரச்சனையை எழுப்பணும். அதிமுக செயற்குழுல பொதுக்குழுல போய் எழுப்பணும். இந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத அமித்ஷா அவர்களை போய் சந்தித்து அதிமுகவில் தலைவர்கள் ஒருங்கிணைய வேண்டும் என்று பேசுறேன்னு சொல்கிறார். இதுவே ஒரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய அணுகுமுறை இப்படியா இருக்க வேண்டும்? முப்பத்தி ஒரு வருஷம் ஆண்ட கட்சி அதிமுக, அந்த கட்சியில் இப்படிப்பட்டவர்களாம் இருக்கிறார்கள் நினைத்து அந்த தொண்டர்கள் கவலைப்படுகிறார்கள். அடுத்து அவர் என்ன சொன்னாரு? நான் வந்து ஹரித்துவாருக்கு போய் ராமரை தரிசிக்க போறேன்னு சொன்னார். அப்போ எல்லாரும் என்ன செஞ்சாங்க? அது அவருடைய நம்பிக்கை, மன ஆறுதலுக்காக போறாரு, கடவுளை நோக்கி போறாரு அப்படிமா நம்பினாங்க. ஆனா அவர் என்ன செஞ்சார்? அங்கு போகல, அமித்ஷா போய் செஞ்சு வந்திருக்கிறார். ஏற்கனவே எடப்பாடியார் அவர்கள் என்ன செஞ்சாரு? நான் வந்து டெல்லியில வந்து கட்டப்பட்ட அதிமுகவுடைய தலைமையகம் எம்ஜிஆர் மாளிகையா, அதை பார்க்கறதுக்கு போறேன்னு சொன்னாரு. திடீர்னு பாத்தீங்கன்னு சொன்னோம்னா அமித்ஷா போய் பார்த்துட்டு வர்றாரு. இப்படி அதிமுக தலைவர்கள் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை வெளிக்காட்டுவது அதிமுக தொண்டர்களுக்கு மனசோர்வு ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில வந்து செங்கோட்டையன் மூன்றாவது அணியை உருவாக்குவாரான் அப்படிதானே கேட்டீங்க? மூன்றாவது அணி எந்த அணியும் அவரால் உருவாக்க முடியாது. இப்ப அவர் நடவடிக்கை எடுத்தாரு, இப்ப அவர் பின்னாடி இருந்தவங்க எல்லாருமே எடப்பாடியார் பக்கம் ஓடி போயிட்டதா செய்தி வருது. அதனால அவரால் பெரிய ஒரு தாக்க ஆளானப்பட்ட சசிகலா அம்மையாரையாலேயே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாத நிலை தான் அதிமுக இருக்கு. இதான உண்மை. அப்படிப்பட்ட நிலையில அந்த கேள்விக்கு இடம் இல்லை. ஆனால் அதிமுகவுடைய சேதத்துக்கும் அந்த தலைவர்கள் பிரிந்ததற்கும் இப்போது இணைய வேண்டும் என்ற முழக்கங்கள் எடுக்கப்படுவதற்கும் பின்னாலே பாஜக இருக்கிறது என்று அதிமுக தொண்டர்களும் சொல்கிறார்கள், நாமும் நம்புகிறோம். இதா ஒரு கட்சியை அழிச்சிட்டு வளரணும்னு நினைக்கிற என்ன நியாயம்? ஒரு கட்சியை எதிர்த்து போட்டியிட்டு களத்தை வீழ்த்தி விட்டு வருவது என்பது வேறு, திரைமறைவிலே ஒரு அரசியல் கட்சி அழிப்பது என்பது வேறு.
மகாராஷ்டிராவுல சிவசேனை கட்சி உங்களுடைய கொள்கை பங்காளி, உறவாடி உரையாடி அந்த கட்சியை பலகீனப்படுத்தி பிளவுபடுத்திட்டாங்க. பீகார்ல வந்து நிதிஷ்குமார் அவர்களோடு அவர் தான் வலிமையா இருந்தாருங்க. உரையாடி உறவாடி அவரை பலகீனப்படுத்தி இன்னைக்கு அவங்களுக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஆஹ் ஒரிசா மாநிலத்துல வந்து மெல்லிய உறவாடி அவரு ஆஹ் பட்நாயக் இருக்கார் இல்லையா, நவீன் பட்நாயக், அவரை பலகீனப்படுத்திட்டாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி இப்படிதான் மெல்ல உரையாடி உறவாடி அவரையும் பலகீனப்படுத்திட்டாங்க. இந்த நிலையில இப்ப அண்ணா திமுக அவங்களுடைய அடுத்த பாயிண்டாக இருக்கு. தமிழ்நாட்டோட நலனுக்கு அண்ணா திமுக ஒரு கட்சி இருக்கணும். நான் மட்டும் இல்ல, நீங்க பொதுவான நலன் விரும்பிகள் யாரை கேட்டா அதான் சொல்லுவாங்க. எங்களுடைய மனிதநேய ஜனநாயக கட்சி நிலைப்பாடு திமுக தலைமையிலான கூட்டணி ஆளுங்கட்சியா இருக்க வேண்டும், எதிர்கட்சியா அண்ணா திமுக இருக்கணும். இதை தாண்டி வேற யாரும் வந்துடக்கூடாது நம்மளாம் விரும்புறோம். தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லைன்னு நினைக்கிறோம். நல்லதோ கெட்டதோ திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி தமிழ்நாட்டு ஆளுங்கிறது தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பமா இருக்கு. அதுல ஒரு பாதகம் வந்துடக்கூடாதுங்கிறத எங்களுடைய எண்ணம். கடைசியா ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த மீலாது நல்லிணக்க பொதுக்கூட்டத்துல எல்லா சமூக தலைவர்களையும் ஒருங்கிணைத்து அமைதியை உருவாக்குவதற்கு திருப்பூரில் வெறுப்பு அரசியலை தடுத்து நிறுத்தி இணக்க அரசியலை, இணக்க உறவுகளை மேம்படுத்த வேண்டும் சொல்லி நாங்கெல்லாம் முடிவு பண்ணி பேசியிருக்கிறோம். ஆஹ் இன்னொன்று வந்து இந்த உங்க ஊர் திருப்பூர், இந்த ஊர்ல பனியன் தொழிற்சாலைக்கு வித்திட்டவர் வந்து குலாம் காதர் அவர்கள். அவர் தான் முதல் தொழிற்சாலையை உருவாக்குறார். அதை பார்த்தா பல தொழிற்சாலைகள் உருவாகுச்சு. அவருடைய பெயரை போற்றும் வகையில், சிறப்பிக்கும் வகையில் நொய்யல் ஆற்றாங்கரையில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு வளைவை வைக்க வேண்டும் என்று ஆஹ் நாங்கள் வந்து மாண்புமிகு மேயர் அவர்களிடம் கோரிக்கை வைத்திருக்கிறோம். பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை ஆஹ் செயல்படுத்துவதற்கு உங்களை போன்ற ஊடக நண்பர்கள் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த இனிய சந்திப்புக்கு ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.